இனி எவனாவது என்னைய பற்றி அவதூறா பேசுனா பிச்சிருவேன் பிச்சு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அம்மனின் அவதாரமான நம்ம டான்ஸ் சாமியாருக்கு நேத்து மூணாவது தடவையா கல்யாணம் ஆயிடுச்சாமே. என்னம்மா சொல்ற? சாமியார்னு சொல்ற, அப்புறம் கல்யாணம்னு சொல்ற, ஒண்ணுமே புரியலையே. ஆமாங்க மக்களே, நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு நேத்து மூணாவது முறையா ஆன்மீக திருமணம் நடந்திருக்கு. நம்ம அம்மாவை மூணாவது முறையா திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த தியாகி பேர் என்ன தெரியுமா? ரோஹித். அவரும் நம்ம அம்மா அன்னபூரணி மாதிரியே ஆன்மீக கடல்ல மூழ்கி திமிங்கலத்துக்கே ஆன்மீக சொற்பொழிவு எடுத்தவராம்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எனம் எனத்தோட தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இந்த டுபாகுரு பிளஸ் டுபாகுரு அப்படின்னு ரெண்டு டுபாகுரும் நேத்து கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. யார் இந்த அன்னபூர்ணி அம்மா அப்படின்னு பார்த்தா, இவங்க மக்களாகிய நம்ம எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனதே ஜீ தமிழ் தொலைக்காட்சியில வந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில தான். நம்ம அன்னபூர்ணி அம்மா ஆன்மீகத்துல ரொம்பவே டீப்பா மூழ்கினதுனால அரசு அப்படிங்கிறவர் கூட தொடர்பு ஏற்பட்டுச்சு. அதனால மொத புருஷனை கழட்டி விடுறதுக்காக தான் அவங்க ஜீ தமிழ் நிகழ்ச்சிக்கே வந்திருந்தாங்க. அங்க எப்படியோ மொத புருஷனை கழட்டி விட்டுட்டு அரசுங்கிறவர் கூட வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அரசுங்கிறவர் மர்ம முறையில இறந்துட்டாரு. இப்போ அவருக்கு தனியா ஒரு சிலை வச்சு அம்மா ஆன்மீக பயணத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஆன்மீக பயணத்துல அம்மா தனியாளா ஒரு பெண்ணா இருந்து இந்த உலகத்துல வாழ முடியலையாம், அவங்களுக்கு நிறையா தொந்தரவுகள் வருதாம். அதனால இப்போ ஆன்மீக கல்யாணம் அப்படின்னு ரோஹித் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சாரி சாரி உலக மக்களின் நலன் கருதி அன்னபூரணி அம்மா ஆன்மீக திருமணம் செய்துள்ளார். அன்னபூரணி அம்மா தன்னை நான் சாமியார் இல்லை, நான் கடவுள் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களாவே ஒரு கோயில் ஒன்று அமைச்சிருக்காங்க. அத்தோட நிறுத்தாம அன்னபூரணி அம்மா அவங்களோட உருவ சிலையையே அந்த கோயில்ல பதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கும்பாபிஷேகத்தன்னைக்கு அம்மனே நடந்து வர மாதிரி கிரீடமும் வேலும் கையில வச்சுக்கிட்டு நடந்து வந்தாங்க பாருங்க. சாட்சாத் அந்த அன்னபூரணியே நடந்து வர மாதிரி இருந்துச்சு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த சூழல்ல அன்னபூரணி அரசம்மா இப்போ அன்னபூரணி ரோஹித் அம்மாவா உலக மக்களின் நலன் கருதி மூன்றாவது திருமணம் பண்ணி புது அவதாரம் எடுத்திருக்காங்க. பக்தர்கள் எல்லாம் அம்மாவின் திருமணத்தை நேர்ல பார்த்து பரவச நிலை அடைஞ்சிருக்காங்க.
இதுக்கப்புறம் வருங்காலத்தில் அன்னபூரணி அம்மாவும் ரோஹித் ஐயாவும் சேர்ந்து ஜோடியா பக்தர்களுக்கு அருளாசி வழங்க போறாங்க அப்படிங்கிறது நியூஸ் இப்போ வெளியாகியிருக்கு. மூன்றாவது அவதாரம் எடுத்திருக்க அன்னபூரணி அம்மாவை நேரில் பார்த்து யாரெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குனீங்க, இல்லை இதுக்கப்புறம் அம்மாவின் அருளாசி யாரெல்லாம் பெற விரும்புறீங்க, யாரெல்லாம் பெற போறீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. மீண்டும் இன்னொரு பஞ்சாயத்தில் வரேன். நான் உங்கள் வாயடி பெத்த புள்ள தேவி.